இன்று செவ்வாய்க்கிழமை மதியம் இரண்டு முப்பது மணியளவில் லண்டன் பேட்டையில் நடைபெற்ற அகில இந்திய அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் தமிழ்நாடு பணியாளர் காங்கிரஸ் சார்பில் ராகுல் காந்தியின் தலைமையிலான நல்லாட்சி அமைய கடைக்கடையாக காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை வழங்கி கை சின்னத்திற்கு மாநில தலைவர் மகேஸ்வரன் வாக்கு சேகரித்தார்.
கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி கட்சி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிநாத் கை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இதில் கை சின்னத்தில் போட்டியிட்டுள்ள கோபிநாத்திற்கு ஆதரவு தெரிவித்து அகில இந்திய அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் தமிழ்நாடு பணியாளர் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் மகேஸ்வரன் தலைமையில் கிருஷ்ணகிரி, ஓசூர், ஊத்தங்கரை, தளி, பர்கூர், வேப்பனஹள்ளி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள சாலையோர கடைகளில் ராகுல் காந்தியின் தலைமையிலான நல்லாட்சி அமைய வேண்டி காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை துண்டு பிரசுரங்களாக வழங்கி கை சின்னத்தில் போட்டியிட்டுள்ள கோபிநாத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமென கேட்டுக்கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் மகேஸ்வரன், சாலையோர கடைகளுக்கு அங்கீகார அடையாள அட்டையை காங்கிரஸ் கட்சி வழங்கியதால் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான சாலையோர தொழிலாளிகள் எந்த சிரமமும் இன்றி தொழில் செய்ய முடிகிறது என்றால் அது காங்கிரஸ் கட்சியை சாரும் என்று குறிப்பிட்டார். மேலும் ராகுல் காந்தியின் தலைமையிலான ஆட்சி அமைந்தவுடன் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையின்படி சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படுவதோடு பெட்ரோல், டீசல் விலையும் குறைத்து வழங்க தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் கடந்த பத்து ஆண்டுகால மோடியின் ஆட்சியை மக்கள் தூக்கி எறிந்து தமிழகத்தில் உள்ள நாற்பது தொகுதிகள் மட்டுமின்றி நாடு முழுவதும் இந்திய கூட்டணி வெற்றி பெற்று ராகுல் தலைமையிலான ஆட்சி அமையும் என்று குறிப்பிட்டார். அப்போது கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் இருதயம், மாநில துணைத் தலைவர் முன்ராஜ், தருமபுரி மாவட்ட சோசியல் மீடியா ஒருங்கிணைப்பாளர் அக்பர் ஷெரீப், அகில இந்திய விவசாய சங்க தலைவர் சூரிய கணேஷ், மாவட்ட செயலாளர் சங்கர், மாவட்ட துணைத் தலைவர் திம்மாஜ், மாவட்ட செயலாளர் ஏழுமலை மற்றும் திம்மராயன், மார்க்கண்டேயன், கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கை சின்னத்திற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்தனர்.
காங்கிரஸ் தொழிலாளர்களுக்காக பல நல்ல சட்டங்களை கொண்டு வந்து அந்த திட்டங்களின் மூலம் அவர்கள் நிறைய பேர் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக அமைப்பு சாரா தொழிலாளர் சமூக பாதுகாப்பு சட்டம்னு ரெண்டாயிரத்தி எட்டுல காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வந்தாங்க. இந்த சாலையோர வியாபாரிகளுக்காக சாலையோர வியாபாரிகள் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுல கொண்டு வந்தாங்க. கட்டிட தொழிலாளர்களுக்கான சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கொண்டு வந்தாங்க. இப்படி பல சட்டங்களை காங்கிரஸ் கொண்டு வந்தது. அந்த சட்டங்களுடைய நன்மைகளை இப்பொழுதும் மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அதையெல்லாம் மக்களுக்கு சொல்லி காங்கிரசினுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ்ல ராகுல் காந்தியார் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அகில இந்திய அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் நாங்க இன்றைக்கு கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கோம்.
நீட் நீட் வந்து இந்திய மக்கள், அதாவது தமிழ்நாட்டு மாணவர்கள் விரும்பும் வரை நீட் வராது என்ற வாக்குறுதியை ராகுல் காந்தி கொடுத்திருக்கிறார். பெட்ரோல் விலையை எழுபத்தி அஞ்சு ரூபாயும் டீசல் விலையை அறுபது ரூபாயும் கொண்டு வர்றதா ராகுல் காந்தி அவர்கள் வாக்களித்திருக்கிறார். கேஸ் விலையை ஐநூறு ரூபாய்க்கு கொண்டு வர்றதா ராகுல் காந்தி அவர்கள் வாக்களித்திருக்கிறார். இப்படி மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களும் நல்ல திட்டங்கள் வரணும், மக்கள் காப்பாற்றப்படணும் என்றால் இன்றைக்கு காங்கிரசுக்கு வாக்களித்து மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி அமைய வேண்டும்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.